Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு ரூபாய். நேற்று நூத்தி பத்து ரூபா இருந்த வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு இன்னைக்கு நூத்தி எட்டு ரூபாயா குறைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு தான் இந்த ரேட்டு கொஞ்சம் இருபத்தஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா குறைஞ்சு வந்திருக்கு. இன்னும் விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பொருளாதார வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ் இந்த மாசமே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாசமே டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த வருஷம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த தங்கம் விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், எல்லா உலக நாடுகளும் சைனா, இந்தியா உட்பட பல உலக நாடுகள் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிக்கிறாங்க. ஏன்னா இதுதான் வந்து ஒரு நிரந்தரமான முதலீடு. நிறைய நாடுகள் வந்து டாலர் வாங்கி வச்சிருந்தாங்க, அதை வந்து சேல் பண்ணிட்டு தங்கத்துல முதலீடு பண்றதுதான் சேஃப்டி, நிரந்தரமான முதலீடு அப்படின்னு முதலீடு பண்றதுனாலதான் விலை அதிகரிக்குது. இன்னொன்னு மூணாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களும் சர்வதேச முதலீட்டாளர்கள் ஒரு பக்கம் தங்கத்துல அதிகப்படியா முதலீடு பண்ணாலும், உலக நாடுகள் ஒரு ஒரு பக்கம் முதலீடு பண்ணாலும் பொதுமக்களும் முதலீடு பண்றாங்க. அப்படி இருக்க கூடிய சூழ்நிலையில தான் இந்த தங்கத்துக்கான விலை நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. தோண்டி எடுக்கக்கூடிய செலவுகள் சுரங்கத்துல மைன்ல வந்து தோண்டி எடுக்கிறாங்கல்ல, சுரங்கத்துல வந்து தங்கத்தை வந்து ஒரு பத்து உலக நாடுகள்ல வந்து தோண்டி எடுத்து தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளும் அதிகரிக்குது. அப்படிங்கும்போது அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தானே விலையை நிர்ணயம் பண்ண முடியும். அதனாலதான் அந்த விலையும் அதிகரிக்குது. இன்னொரு ஒரு தகவலும் ஒருத்தர் சொன்னாரு, இன்னும் ஐந்து வருடங்களுக்கு மட்டும்தான் தங்கத்தை வந்து பூமி கடியிலிருந்து தோண்டி எடுக்க முடியும், அதுக்கப்புறம் தங்கமே இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் மீண்டும் மீண்டும் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நீங்க தங்கத்தின் மீதான முதலீட இப்பயே ஸ்டார்ட் பண்றது நல்லதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்தும் ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கத்தில முதலீடு பண்ணுங்க. தங்கத்துல முதலீடு பண்ண முடியாதவங்க வெள்ளியின் மீதான முதலீடை கூட கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஏன்னா வெள்ளி ஒரு கிராம் வந்து நூத்தி எட்டு ரூபா நூத்தி பத்து ரூபா இந்த ரேஞ்சில தானே போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அதுல கூட நீங்க முதலீடு பண்ணி வச்சீங்கன்னா அது வந்து ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னா தங்கத்துல முதலீடு பண்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு இடம் வாங்கினாலோ ஒரு வீடு வாங்கினாலோ அதை வந்து உடனே வந்து நீங்க விற்க முடியாது, அடகு வைக்க முடியாது. இது வந்து உடனே வித்துடலாம், அடகு வச்சு வேற ஒண்ணுல வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதனாலதான் இந்த தங்கத்தின் மீதான முதலீடு எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. மிடில் கிளாஸ் பீப்புளும் இதுலதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ரியல் எஸ்டேட்ல ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, எல்ஐசி இன்சூரன்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இந்த தங்கத்திலையும் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமா இருக்கிறதுனால விலை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கும், அதை அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே Kuttyma Tamil T V gold rate today, today gold rate, தங்க விலை குறையுமா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்க நோட்டிபிகேஷன் பார்த்துட்டு ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியா இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். உங்க நண்பர்கள்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.